ஆஜ், ஆஜ் இன்று, ஆஜ் இன்று. கல், கல் நேற்று நாளை, நேற்று நாளை. கடி, கடி கடிகாரம், கடி கடிகாரம். நஹி, நஹி இல்லை, நஹி இல்லை. தேக், தேக் பார், தேக் பார். சோட்டா, சோட்டா சின்ன, சோட்டா சின்ன. படா, படா பெரிய, படா பெரிய. சுந்தர், சுந்தர் அழகிய, சுந்தர் அழகிய. அச்சா, அச்சா நல்லது, அச்சா நல்லது. சுன்னா, சுன்னா கேள், சுன்னா கேள். நன்றி, நன்றி தன்யவாத், நன்றி தன்யவாத். குச், குச் ஏதாவது, குச் ஏதாவது. கியா, கியா என்ன, கியா என்ன. சாய், சாய் தேநீர், சாய் தேநீர். கஹா, கஹா கூறினார், கஹா கூறினார். பானி, பானி தண்ணீர், பானி தண்ணீர். ஹாத், ஹாத் கை, ஹாத் கை. உங்லியா, உங்லியா விரல், உங்களியா விரல். பேட், பேட் வயிறு, பேட் வயிறு. பகுத், பகுத் நிறைய, பகுத் நிறைய. தின், தின் தினம், டே, தின் தினம். கபி கபி, கபி கபி சில நேரங்களில், சம்டைம்ஸ். கபி கபி சில நேரங்களில், சம்டைம்ஸ். லோக், லோக் மக்கள், பீப்புள். லோக் மக்கள். கம்ரா, கம்ரா அறை, ரூம். கம்ரா அறை, ரூம். குர்சி, குர்சி நாற்காலி, குர்சி நாற்காலி, சேர்.
ஆப், ஆப் நீங்கள், ஆப் நீங்கள். தும், தும் நீ, தும் நீ. ஆஷா, ஆஷா நம்பிக்கை, ஆஷா நம்பிக்கை. ஹா, ஹா, ஹா ஆம், ஹா ஆம். தோனோ, தோனோ இரண்டும், தோனோ இரண்டும், போத். விசிறி பங்கா, விசிறி பங்கா. கல், கல் பத்தர், கல் பத்தர். குழந்தை, குழந்தை பச்சா, குழந்தை பச்சா. மொழி, மொழி பாஷா, மொழி பாஷா. வீடு, வீடு கர், வீடு கர். மேஜ், மேஜ் மேசை, மேஜ் மேசை. மா, மா தாய், மா தாய். தாய்னா அம்மா. யஹா இங்கே, யஹா இங்கே. வஹா அங்கே, வஹா அங்கே. லடுக்கா பையன், லடுக்கா பையன். லட்கி, லட்கி பொண்ணு, லட்கி பொண்ணு, கேர்ள் சொல்லுவோம்ல, கேர்ள். சபேத் வெள்ளை, சபேத் வெள்ளை. காளா கருப்பு, காளா கருப்பு, பிளாக். லால் சிவப்பு, லால் சிவப்பு, ரெட். கேவல், கேவல் மட்டும், கேவல் மட்டும், ஒன்லி. ஹம், ஹம் நாம், நாம், வி. அத்தியாபக், அத்தியாபக் ஆசிரியர், அத்தியாபக் ஆசிரியர், டீச்சர். அபி, அபி இப்போதே, அபி இப்போதே, நவ். காகஜ், காகஜ் காகிதம், காகஜ் காகிதம், பேப்பர். கிதாப், கிதாப் புத்தகம், கிதாப் புத்தகம், புக்கு.